இட்லிக்கு மாவு இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஈஸியாக, அதாவது ரொம்ப லைட் வெயிட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து நம்ம வெளியில் வாங்குகிற அரிசி தாங்க. 3 கிளாஸ் அளவு எடுத்துக்கணும் இட்லி ரைஸ். உங்களுக்கு எந்த ரைஸ் இருந்தாலும் வாங்கிக்கலாம். நம்ம ரேஷனில் கொடுக்குற சாதாரணமான பச்சரிசி 4 கிளாஸ் எடுத்துக்கலாம். 1 கிளாஸ் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம். இதுதான் ரேஷியோ. நான் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு சின்ன கிளாஸ் அளவில் எடுத்துக்கிட்டு உங்கள் ஃபேமிலி தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா கையில் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்த அப்புறமா தண்ணி வச்சு நல்லா ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிங்கன்னா அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். அதுக்கப்புறமா வந்து ஐஸ் தண்ணியை நல்லா ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க. ஒரு 5 ஹவர் ஊறட்டும் நல்லா. இந்த மாதிரி ஊறின அப்புறமா நல்லா பொங்கி வரும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். நான் வந்து ஜாரில் தான் அரைக்க போகிறேன். என்னோடய ஜார் வந்து கம்ப்ளீட்டாக சூடு ஏறாது. ஏன்னா இந்த அரிசி வந்து நான் ஐஸ் தண்ணியில் ஊற வச்சதுனால நம்மளுக்கு எப்போவுமே மிக்சி வந்து சூடு வந்து வராது. இட்லியும் நல்லா வரும் உங்களுக்கு. நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருவேன். நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு உப்பை மிக்ஸ் பண்ணி நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இது ஒரு மெத்தடு. அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெழுகு மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி மெழுகு இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சாதான் உங்களுக்கு மாவு வந்து நம்மளுக்கு நல்லா இட்லி பொங்கி கிடைக்கும். நான் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுட்டேன். The next day வந்து இட்லி பாத்திரத்தை நான் ஊற்றி வச்சுட்டேன். லைட்டாக கொஞ்சம் பட்டர் மாதிரி எண்ணெயாக தடவிக்கோங்க. தண்ணி நான் கொதிச்ச அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தை இறக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு இட்லி வந்து நல்லா பொங்கி கிடைக்கும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து வாசனை வந்து நல்லா கமகமன்னு வரும். அதுலேயே உங்களுக்கு தெரியும் வெந்து போயிருக்கும் அப்படின்னு. இது திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா இட்லி செம்மான வாசனை கமகமன்னு இருக்கும். நல்லா பொங்கி இருக்கும் பாருங்கள். இதுதான் மெத்தடுங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி தெளித்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து கொஞ்சமாக ஆற வச்சு நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு இட்லி மெத்தட் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பூ போல் இருக்கும் இட்லி, நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சாம்பார், சட்னி இந்த மாதிரி வெரைட்டி வச்சு சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் ஊறுகாவது வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.